மீண்டும் சீமானுடன் இணையும் காளியம்மாள், இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களுடைய பேச்சுக்கள் மிகவும் சர்ச்சையாகிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய பேர் பல முரண்களால், குறிப்பாக seeman சாதி பார்க்கிறார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அபாண்டமான பொய் குற்றச்சாட்டை சொல்லி பலரும் கட்சியை விட்டு விலகுவதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் seeman அவர்கள் என்னை திட்டிவிட்டார், மரியாதை குறைவாக பேசிவிட்டார் என பலரும் விலகுவதும் நம்மால் உணர முடிகிறது. அதே போலத்தான் காளியம்மாள் அவர்களையும் பிசுறு என பேசிவிட்டார் என்ற ஒரு சர்ச்சையும், அதன் பிறகு மேடையில் அவர் தோன்றினாலும் கூட இருந்தும் அந்த முரண் பயணித்துக் கொண்டே இருந்தது. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை விட்டு அவர் விலகியதாக அவரே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதன் பிறகு அவங்க எந்த கட்சிக்கு போக போறாங்கிற கேள்விக்கு பத்திரிகையாளரை சந்தித்த காளியம்மாள் அவர்கள் இன்னும் அதற்கான முடிவெடுக்கவில்லை, காலம்தான் அதற்கான பதிலை சொல்லும், நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என மட்டும்தான் பதில் சொன்னாங்க. அப்ப அவங்க அரசியல் வாழ்வை விட்டு போவதற்கான எந்த ஒரு நாட்டமும் இல்லை. இதுவரை எப்படி சமூக செயற்பாட்டாளராக இருந்து நாம் தமிழர் கட்சியில் வந்தாரோ, இனி நாம் தமிழர் கட்சி இல்லாமல் சமூக செயற்பாட்டாளராக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அதே நேரம் கட்சி அங்கீகாரம் என்பது ஒன்று இருந்தால்தான் அவர்கள் அந்த மீனவ மக்களுக்காக போராடக்கூடியது இன்னும் வலுவாக இருக்கும் என்பதில் தெளிவுடைய ஒரு தங்கையாகத்தான் காளியம்மாள் அவர்கள் இருக்கிறார். கட்சியை விட்டு விலகினாலும் கூட எந்த ஒரு இடத்திலும் சீமானை ஒரு துளி கூட இழிவாக பேசாமல் அதே நேரத்தில் மாறா பற்றுடனும் அதே அன்புடனும் அண்ணன் seeman இல்லை என்றால் காளியம்மாள் இல்லை என கட்சியை விட்டு விலகிய பிறகும் சொல்வது என்பது மிகப்பெரிய விடயம். தற்போது திருப்பூரில் நடந்து முடிந்த நாம் தமிழர் கட்சியின் கூட்டத்தின் மூலம் நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு அசைக்க முடியாத சக்தியாக உருபெறுகிறது என அனைவரும் அறிந்துள்ளனர். குறிப்பாக மற்ற இயக்கங்கள் அனைத்தும் ஒன்று கூடி சீமானுக்கு ஆதரவு தெரிவிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. அதனால் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவாரா, அதிமுகவில் இணைவாரா என்ற கேள்விக்கு மறுப்பு சொல்லும் விதமாக நாம் தமிழர் கட்சியிலே மீண்டும் இணைவார் காளியம்மாள் என அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் முடிவு காளியம்மாள் அவர்களுடையது.